இன்றைக்கி அறுசுவைகள் டீச்சர் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அறுசுவைகள் சொல்லலாமா? ஓகேவாப்பா? சொல்லாமா? ஓகேப்பா. வாங்க யுகன் வாங்க. கசப்பு எடுங்க. கசப்பு, பாகற்காய். Very good. அது என்னது சொல்லலாம்? பாவக்காய். பாவக்காய் என்ன சொல்லம் பண்ணோம்? கசக்கும். ஆமாம் செல்லம். சரி, வச்சுட்டு போங்க. ஒடியங்க. புகழ் வேலன் வாங்க. புளிப்பு எடுங்க. புளிப்பு. Very good. அது என்ன சொல்லலாம்? புளிப்பு. எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் புளிக்குமா? ஆமாம் தானே? சாப்பிட்டு பார்த்துக்கிறியா நீ? Okay, very good. வச்சுட்டு போங்க. வாங்க கிஷாந்த் வாங்க. காரம் எடுங்க. காரம், காரம். அது என்ன சொல்ல உன் கையில் இருக்குதே? மிளகாய். சத்தமாக சொல்லுங்க. மிளகாய். மிளகாய் என்ன பண்ணும்? காரமும். மிளகாய் காயில் வாயில் வச்சு என்ன பண்ணும்? காரம் தானே அடிக்கும். ஆ, வெரி குட். வச்சுட்டு போங்க. ஓடியா மௌலி வாங்க. மௌலி, மௌலி ஓடியாங்க. இனிப்பு எடுங்க. அது என்ன சொல்லலாம்? சர்க்கரை. Very good. சர்க்கரை என்ன பண்ணும்? இனிக்கும். Okay, very good. வச்சுட்டு போங்க. ரேத்வன் ஓடியா. உவர்ப்பு எடுங்க. உவர்ப்பு, உப்பு. அது என்ன சொல்லலாம்? உப்பு. உப்பு என்ன பண்ணும்? கரிக்கும். வெரி குட். வச்சுட்டு போங்க. மோகித் வாங்க. மோகித் துவர்ப்பு எடுங்க. பாக்கு எடுங்க. Very good. பாக்கு என்னப்பா பண்ணும்? துவர்க்கும். ஆ, வெரி குட். வச்சுட்டு போங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க.